வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் தெருநாயை பற்றி தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். உன்னைய தெருநாய் கூட மதிக்காதுடா அப்படின்னு இவ்வளோ நாள் நாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கடந்த ஒரு வாரமாக தெருநாயை பற்றி மட்டும்தான் சமூக வலைத்தளம் முழுவதும் பேச்சு. அந்த தீர்ப்பை கொடுத்த அந்த உச்சநீதிமன்ற நீதிபதியே நகைச்சுவையாக சொல்கிறாரு, என்னை பிரபலமாக்கிய திருநாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பேர் விக்ரமோ ஏதோ ஒன்று, பேர் முழுசாக தெரில. தெருநாய் தேவையா அப்படின்னா தெருநாயை முழுசாக நான் ஒழிக்க சொல்ல, ஏன்னா எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கும்ல. உண்மையை சொல்லணும்னா தெருநாயால் நான் தனிப்பட்ட முறையில் அதிக அளவில் பாதிக்கப்படுறேன். கரெக்டாக ஒரு நல்ல நாள் வரும், சாமி ஊர்வலம் வரும், அன்றைக்கி தான் வாசலில் வந்து அசிங்கம் பண்ணிட்டு போயிடும். அதே போல் துப்புரவு தொழிலாளர்கள் தெருநாயால் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றது 100% உண்மைதான். பாவம் அவ்வளோ நேரம் அவங்க க்ளீன் பண்ணியிருப்பாங்க, தெருநாய் எங்கேருந்தோ எதையோ கொண்டு வந்து இழுத்து போட்டுரும், அசிங்கம் பண்ணுறோம். அதே போல் பொதுவாகவே நிறைய போராட்டத்துக்கு போயிட்டு ட்ரெயினை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி நான் சென்னைக்கு வீடு திரும்பிகிட்ருப்பேன். எப்படி பார்த்தாலும் எனக்கு நடு ராத்திரி 12 மணி, 1 மணி, 2 மணி ஆகும். பொதுவாகவே நான் தனியாக தான் வருவேன், யாரோடையும் குரூப்பெல்லாம் போக மாட்டேன். எங்கே போனாலும் அது டெல்லியாக இருந்தாலும் சரி, நான் தனி நபராக தான் போவேன். கீன்னு இருட்டாக இருக்கும், ஆள் நடமாட்டமே இருக்காது. ஆனால் ஒரு 10-20 தெருநாய் இருக்கும். நடந்து வரும்போது, நான் தனியாக நடந்து வரும்போது எல்லாம் என்னைய போட்டு பாடாப்படுத்துங்க. அதுங்களை எப்படியோ அந்த அந்த இடத்துல கரெக்டாக கல்லை தூக்கி அடிக்கிறது வேறு, அந்த கல் வேறு இருக்காது. சுற்றி சுற்றி தேடி பார்ப்பேன். சும்மா ஆக்ஷன் கொடுக்க வேண்டியதுதான், கல்லை கையில் எடுக்கிற மாதிரி சும்மா ஆக்ஷன் கொடுத்து தான் அதை ஓட விடுறதா இருக்குது. இன்ன வரைக்கும் ஆண்டவன் புண்ணியத்தில் பெருசாக இல்லை, நாய்க்கடி வாங்காமலாம் இல்லை, நாய்க்கடிலாம் நிறைய வாங்கியிருக்கேன். இருந்தாலும் ரொம்ப பெரிய இதுவாலாம் இது வரைக்கும் எனக்கு எதுவும் நடக்கலை. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். என்ன காரணத்தினால் எனக்கு திருநாயை பிடிக்கலை அப்படின்னா, இந்த அம்பத்தூர் நகராட்சி இருக்குது பார்த்திங்களா, இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கேவலமானது எதுனா இந்த அம்பத்தூர் நகராட்சி தான். எங்கள் தெருவில் நிறைய நாய் இருக்குங்க, வந்து பிடிச்சிட்டு போங்கன்னு நம்ம ஃபோன் பண்ணோன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க, கடைசி வரைக்கும் வரவே மாட்டாங்க. அதே போல் ராதாகிருஷ்ணன், இதுக்கு முன்னாடி சென்னை மாநகர கமிஷனராக இருந்த ராதாகிருஷ்ணன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ராட்வீலர் நாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள கடித்து கொதறிடுச்சு. அதில் ராதாகிருஷ்ணனுக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு தான் ஸ்டாலின் வந்து அவரை மாற்றினார்.
அதே நேரத்தில் ஏன் தெருநாயை ஒழிக்கக்கூடாது, தெருநாய் கட்டாயமாக தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நிலநடுக்கம் வருது அப்படின்னா அது தெருநாய்க்கு தான் தெரியும். நமக்கே ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னா தெருநாய் ஊளையிடும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு அமைச்சர் ஒருத்தர் என்னைய கைது செய்து சிறையில் தள்ள போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக நான் சிறைக்கு போகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி என் வீட்டு வாசலில் என்னைய பார்த்து பார்த்து நாய் அழுவுது. இதெல்லாம் ஒரு அற்புதமான தெய்வீக சக்தி. நமக்கு ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னாலோ அல்லது நம்ம குடும்பத்தில் ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னாலோ நாய்க்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். அதுக்கு அப்படி ஒரு அபூர்வ சக்தி இருக்குது. அதே போல் சுனாமி வந்துச்சு பாருங்கள். அந்த சுனாமியில் பறவைகள் விலங்குகள்லாம் நிறைய இறந்துருந்தது. ஆனால் நாய்கள் மட்டும் இல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. என்ன காரணமாக இருக்கலாம்? ஏன்னா நாய்க்கு ஒரு இயற்கை சீற்றம் வரப்போகுது அப்படின்னா அதுக்கு முன்கூட்டியே அறியக்கூடிய அந்த சக்தி இருக்குது. அதனால் தெருநாயை முற்றிலும் நாம் ஒழித்து விடக்கூடாது. அதே நேரத்தில் இந்த நெட்டிசன்கள்லாம் ஏன் தெருநாயை ஒழிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். அவங்க பைக்கில் நடுராத்திரி வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பைக்கு பின்னாடியே அந்த நாய் ஏன் துரத்துதுன்ற காரணத்தை நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பைக்கை கொண்டு போயிட்டு அவங்க வீட்டு வாசலில் நிறுத்திடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பைக்கோட அந்த வீலில் வந்து நாய் வந்து ஒன்றுக்கு போயிடும். அதாவது யூரின் பாஸ் பண்ணுறோம். அது பைக்கோட வீலாக இருந்தாலும் சரி அல்லது காரோட வீலாக இருந்தாலும் சரி, நாய் போயிட்டு காலை தூக்கிட்டு யூரின் பாஸ் பண்ணிடும். அந்த யூரின் ஸ்மெல் மற்ற நாய்களுக்கு தெரியும் அப்படின்றதுனால தான் மற்ற நாய்கள்லாம் அந்த யூரின் ஸ்மெல்லை கண்டுபிடிச்சிட்டு அப்படியே அது பின்னாடியே ஃபாலோ பண்ணுமா. இப்போ ஒருத்தருடைய கார் வீலில் வந்து நாய் யூரின் அடித்து வச்சிருக்கு அப்படின்னா அவர் கார் எட்டு கிளம்பும்போது நாய்கள்லாம் விரட்டிகிட்டே போகும். பைக்கு வீலில் வந்து நாய் யூரின் பாஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா நாய்கள் அந்த ஸ்மெல்லுக்கு பின்னாடியே விரட்டிட்டு போவோம். தயவு செய்து இந்த காரணத்தை புரிஞ்சுக்கங்க. முடிஞ்சால் அடிக்கடி உங்களுடைய வாகனத்தை வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருங்க. இந்த தொல்லையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதே போல் ஒரு ஆன்மீகவாதியாக பைரவரை நான் வழிபாடு செய்வேங்க. ஏன்னா நம்முடைய எதிரிகள் அழியணும் அப்படின்னா பைரவரை வணங்கணும். நான் தீவிர சிவபக்தை. சிவன் கோயில்லாம் தேடி தேடி போவேன். சென்னையில் மட்டும் இல்லை, தமிழகத்தில் மட்டும் இல்லை, எந்த ஸ்டேட்டு போனாலும் நான் சிவன் கோயிலை தேடி தேடி போகிற ஆள்.
ஒசூர் அடிக்கடி பெங்களூர் போனேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கட்டாயமாக ஒசூர் போயிடுவேன். ஒசூரில் சந்திரசூடேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலே ஒரு கோவில் இருக்குது. தயவுசெய்து ஆன்மீகவாதிகள்லாம் நல்லா கவனிங்க. சந்திரசூடேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலே ஒரு கோவில் இருக்குது. கூட்டமே இருக்காது, ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கோவில். நான் அந்த கோவிலுக்கு 2 தடவை போயிருக்கேன். எனக்கு இன்னும் வேண்டுதல் வேறு இருக்குது. அந்த கோவிலில் அஷ்டபைரவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைரவர் இருக்காருங்க. நான் 2 தடவை அந்த கோயிலில் போயிட்டு பைரவரை வழிபாடு செஞ்சுட்டு அந்த மலையிலேருந்து கீழே இறங்கும்போது 2 தடவையும் நான் கவனிச்சிருக்கேன், என்னுடைய எதிரி அடி வாங்குவான். திருப்பியும் சொல்கிறேன், 2 தடவை ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் சிவன் கோயிலுக்கு போயிருக்கேன். அங்கே அந்த கோயிலில் வந்து நந்தியும் பைரவரும் ரொம்ப ஸ்பெஷல். அதுலேயும் பைரவர் தான் ரொம்ப ஸ்பெஷல். அதில் அந்த அஷ்ட பைரவரை கும்பிட்டுட்டு மலையிலேருந்து நான் கீழே இறங்குவேன் பாருங்கள். ஒரு ஒரு தடவையும் நான் மலையிலேருந்து கீழே இறங்கும்போது முக்கியமான எதிரி வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டியிருப்பான். இது என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமான விஷயம். தயவுசெய்து உங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை இருந்தது அப்படின்னா ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் சிவன் கோவில் மலை மேலே இருக்குது, அங்கே போயிட்டு அந்த அஷ்ட பைரவரை வழிபாடு செய்யுங்க. அதுக்காக அஷ்ட பைரவர் வழிபாடு செஞ்சால் மட்டும் உங்கள் எதிரி அழிய மாட்டான். உங்ககிட்டயும் சில தர்ம சிந்தனைகள்லாம் இருக்கணும். அதே போல் அந்த அம்மு அப்படிங்கிற நடிகை, அப்புறம் இன்னொருத்தங்க 2 லேடிஸ், எனக்கு யாருன்னு சரியாக தெரியல. உண்மையிலேயே இந்த நீயா நானா அந்த கோபிநாத்தோட நிகழ்ச்சி வந்து எப்படி பிரபலமாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த 2 பெண்மணிகளால் தான் இந்த அளவுக்கு அது பேசு பொருளாக இருக்குது. அதுலேயே குண்டா ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப சிறப்பாக பண்ணாங்கங்க. அவங்க கத்துனதை வந்து நான் இப்போ தெருவில் நடந்து போயிட்டுருக்கேன் அப்படின்னா, வேற எங்கேயோ வெளியில் நடந்து போயிட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், கடந்த 3 நாட்களாக நீங்கள் நம்ப மாட்டீங்க, நானே சில பிரச்சனையில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த லேடி கத்துன அந்த வாய்ஸு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய் மாதிரியே அந்த மிமிக்ரி பண்ணது, அது நினப்புக்கு வந்ததுவே என்னால் 3 நாளாக அடக்க முடியாமல் சிரிப்பு, எனக்கு சிரிப்பை என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. உண்மையிலேயே அந்த அம்மா வந்து எல்லாரையுமே அவங்க வந்து சிரிக்க வச்சுருக்காங்க. அவங்களே சொல்கிறாங்க, என்னைய வந்து எங்களையெல்லாம் கோபிநாத் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டார், கோபிநாத் தான் எங்களை வந்து நாய் மாதிரி குரைக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முகத்தை பார்க்கும்போது கடுமையான மன உளைச்சல் தெரியுது. இதை இந்த திக, திமுக, விசிக இதெல்லாம் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா, பிராமணர்களை வேண்டுமென்றே குறிவைத்து, விஜய் டிவி வேறு கிறிஸ்டியன் டிவி, அது வேண்டுமென்றே குறி வைத்து சிக்கலில் சிக்க விட்ருக்காங்க. பாவம் அப்பாவி பிராமணர்கள் ரொம்ப இன்னசென்ட்டு, அவங்கக்கிட்ட நிறைய திறமை இருக்குது. ஆனால் அடிக்கடி போயிட்டு கண்டக்கடிய ஒரு சேனல்கிட்ட போயிட்டு மாட்டிக்கிறாங்க. அந்த சேனல் வேணுன்ட்டு இவங்களை சிக்கலில் சிக்க வைக்கிறாங்க. அது இவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. தயவுசெய்து பிராமணர்கள்லாம் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறீங்க அல்லது ஒரு யூடியூபுக்கு பேட்டி கொடுக்குறீங்கன்னா அந்த யூடியூபோட பின்புலத்தை பாருங்கள். அதே போல் என்ன நோக்கத்திற்காக அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க அப்படின்றத தெளிவாக விசாரிச்சுக்கிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா அந்த நடிகை அம்மு மாதிரி தான் நீங்களும் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை வரும். இதை இந்த தீக்க காரணங்களாம் எப்படி கொண்டு போகிறானுங்க அப்படின்னா, பொதுவாகவே பிராமணர்கள் வந்து ஹை கிளாஸு, அவங்களுக்கு வந்து மனித நேயமே இருக்காது. நாய் மேலே அன்பு காட்டுவாங்க, ஆனால் மனித நேயமே இருக்காது அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. அது வேண்டுமென்றே குறி வைத்து அவங்கள சிக்கலில் சிக்க வச்சுருக்காங்க அப்படின்றது பாவம் அவங்களுக்கு புரியவே இல்லை. நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? தெருநாயோட பிராமணன் வீட்டு நாயை வந்து இவங்க கலக்க விடுறதில்லன்னு சொல்கிறாங்க. விஷயம் என்னென்னா, நெட்டில் போய் பார்த்தாக்கி கருணாநிதி நாய் மேலே பாசத்தலைவன் கருணாநிதி நாய் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காரு. தன்னுடைய நாய் செத்து போச்சு அப்படின்றதுக்காக 2 வருஷம் அவர் நான்வெஜ்ஜே சாப்பிடல. தற்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஹை கிளாஸ் நாயை தான் வச்சிருக்காரு. ஹை கிளாஸ் நாயோட தான் விளையாடுறாரு. சரி, இவங்கெல்லாம் விட்டுருங்க. ஆனால் ஸ்டாலினை உள்ளே போய் நெட்டில் தேடி பார்த்தேன், ஸ்டாலின் வந்து நாயோடு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஈவே ராமசாமி நிறைய ஃபோட்டோவில் நாயோடு தான் இருக்கிறார். ஏற்கனவே இந்த பக்கம் நாகம்மை மணியம்மை அப்படின்னு இருந்த ஆள் நாகம்மை மணியம்மைக்கும் ஈவே ராமசாமிக்கும் நடுவில் எல்லா இடத்துலையும் நாய் வருது. அவருக்கு பிறந்த நாள் கேக்கு வெட்டுறாங்க, அது கீழே நாய் இருக்குது. நாய் இல்லாமல் ஈவே ராமசாமி இல்லவே இல்லை. அப்போ திராவிட நாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் கொடுக்கலாமா? திருப்பி சொல்லட்டுமா? மாமா மாமி சொல்லிட்டு பிராமணர்களை கிண்டல் அடிச்சிங்கள, மனிதநேயமே இல்லைன்னு. அப்புறம் உங்களுக்கு என்ன? அப்போது நீங்களாம் என்னது? திராவிட நாய்கள். எப்படி திராவிட நாய்கள்? ஈவே ராமசாமி மணியம்மை பெரிய நாயோடு இருக்கிறாரு. கருணாநிதி விதவிதமான நாயோடு இருக்கார். நாய் செத்து போச்சுன்னு 2 வருஷம் நான்வெஜ்ஜே சாப்பிடல. அவ்வளோ பாசமாக நாய் மேலே. அதாவது மனிதர்களோட நேரத்தை செலவிடுறதை விட நாயோட தான் கருணாநிதி வந்து அதிகமாக செலவிட்டிருக்காரு.
உதயநிதியும் ஹை கிளாஸ் நாயோடு தான் விளையாடுறாரு, கட்டி பிடிச்சிக்கிறாரு. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பிராமணர்கள் தெருநாயை மதிக்கிறதே இல்லை, ஹை கிளாஸ் நாயோடு தான் அவங்க பழகுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. உண்மையை சொல்லணும்னா கருணாநிதியும் உதயநிதியும் ஈவே ராமசாமியும் நாயோடே இருந்து ஒரு நாள் கூட நாய் மாதிரி அவங்களுக்கு மிமிக்ரி பண்ண தெரில. ஆனால் இந்த பிராமண பெண்கள் பாருங்கள், ஒரு வாரமாக அவங்களுடைய திறமையினால் பேசு பொருளாக மாற்றி இருக்கிறாங்க. ஒரு பெண்கிட்ட இந்த அளவுக்கு திறமையா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன். அவங்களுடைய திறமையை பாராட்டாமல் அவங்கள கண்ணா பின்னான்னு ஆபாசமாக கமெண்ட்டில் வந்து திட்டி கடுமையான மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாக்கி இருக்கீங்க. சரி, இதுதான் இப்படின்னு வச்சுக்கோங்க. கமலஹாசனை போய் கேட்டாக்கி அவர் சொல்கிறாரு கழுதையே இல்லை அப்படின்றார். அவர் எப்போவுமே அப்படி தான் வித்தியாசமாக தான் சிந்திப்பார். சீமான் வழக்கம் போல் தற்சார்பு சுயசார்பு அப்படின்னு பேசுகிறவர். அவரை நெட்டில் போய் பார்த்தா அவரும் உயர்தரமான வெளிநாட்டு நாயோடு தான் விளையாடுறார். என்னுடைய சொந்த ஊர் ராஜபாளையம். சின்ன வயசில் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் எங்கள் வீட்டில் நாய் இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் நமக்கு வந்து மனிதர்களோடு இருக்கவே டைம் இல்லை. எங்கேருந்து நாயோடு விளையாடுறது? நான் ராஜபாளையம் நாய், சிப்புப்பாறை நாயின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் விதவிதமாக அப்போ இருந்தது, இப்போ இல்லை. ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். ஈவே ராமசாமி நாய் வச்சுருக்காரு அப்படின்னா ஒருவேளை அது பிரிட்டிஷ் கலாச்சாரமாக இருக்கலாம். எல்லாமே வெளிநாட்டு நாயை தான் அவங்களாம் வச்சுருக்காங்க. ஆன்மீக ரீதியாக பட்டினத்தாருடைய சீடர் பத்ரகிரியாரை எடுத்துக்கோங்க. இந்த பத்ரகிரியார் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உஜ்ஜயினியோட மன்னர், அவர் அரசர். பட்டினத்தாரோட அவர் வந்துடுறார். அதாவது எல்லாத்தையும் திறந்துட்டு பட்டினத்தாரோட வந்துடுறாரு. வரும்போதே அவர் கையில் ஒரு திருவோடும் ஒரு நாயும் தான் இருக்குது. அவங்க அந்த திருவிடை மருதூர் சிவன் கோயில் நினைக்கிறேன் அநேகமாக. அந்த கோவில்கிட்ட இவர் இந்த பக்கமும் பத்திரகிரியார் அந்த பக்கமும் நிற்கிறாங்க. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது பட்டினத்தார்கிட்ட வந்து ஒரு யாசகர் வந்து யாசகம் கேட்குறார். அப்போ பட்டினத்தார் சொல்கிறாரு, மிகப்பெரிய ஒரு தத்துவங்க இது, நான் இப்போ சொல்கிறத தயவுசெய்து நல்லா கேட்டுக்கோங்க. மிகப்பெரிய தத்துவம் இது. எனக்கு இவ்வளோ நாள் புரியல, இன்றைக்கி தான் அதோட காரணம் புரிஞ்சுது. காதருந்த ஊசியும் கடை வழி வாராது கான் அப்படின்னு பட்டினத்தார் சொல்வார் இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். உண்மை என்னென்னா அது பட்டினத்தார் சொல்கிறதில்ல, பட்டினத்தாருடைய மகன் சொன்னது, மருதவாணன் சொன்ன வார்த்தை அது. எதுவுமே நீ இறந்த பிறகு நீ எதுவுமே கொண்டு போக போகிறதில்ல, உன்னால் எதையுமே கொண்டு போக முடியாது. அதைத்தான் எதுலேருந்து பட்டினத்தார் கற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பத்ரகிரியார் அந்த பக்கம் கோபுர வாசலில் நிற்கிறார் இல்லையா? பட்டினத்தார்கிட்ட ஒரு யாசகர் வந்து பிச்சை கேட்டதும் பட்டினத்தார் சொல்கிறாரு, ஏப்பா உனக்கு யாசகம் போடுறதுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா. அந்த ஒருத்தர் நிற்கிறார் பாருங்க பத்ரகிரியார், அவன்தான் நல்ல சம்சாரி. அவன் கூட ஒரு நாய் வச்சிருக்கான், ஒரு திருவோடு ஒன்று இருக்குது, தலைக்கு வச்சு படுத்துக்க ஒரு திருவோடு இருக்குது, என்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பத்திரகிரியாருக்கு கன்னத்தில் பலார்னு ஓங்கி ஒரு அறை விட்டாப்புல அவருக்கு உரைக்குது. ஓ, அப்போ எந்த விதமான ஒரு உடைமைகளும் நாம் வச்சிக்க கூடாது, அதுதான் உண்மையான சந்நியாசத்திற்கு அழகு அப்படின்னு அவருக்கு வந்து புரியுது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட கையில் வச்சிருந்த அந்த திருவோடால் அந்த நாயோட தலையில் போட்டு அடித்து கொன்னுட்டு அவர் அப்படியே இறைவனோட மறைஞ்சிடுறாருன்னு நினைக்கிறேன். பொதுவாகவே நீங்கள் இந்த ஜைன மதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் எந்த விதமான பாத்திரமும் வச்சுட்டு யாசகம் கேட்க மாட்டாங்க, உட்காந்து கூட சாப்பிட மாட்டாங்க, நின்றுக்கிட்டே ரெண்டு கையில் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஒரு பாத்திரம் கூட வச்சிக்க கூடாது அப்படின்னு, அதாவது அந்த பற்றற்ற நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அப்படி பார்க்கும்போது இந்து சமயம் என்ன சொல்லுது அப்படின்னா, எதன் மீதும் பற்று வைக்கக்கூடாதுன்னு. ஆனால் பிரிட்டிஷ் கலாச்சாரம் தான் இந்த நாய் கலாச்சாரத்தை கொண்டு வந்தது. ஹிஸ்ட்ரி எடுத்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் நாய் இருந்தது, மனிதன் வளர்த்த முதல் விலங்கு எதுனா நாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாய்க்கு முக்கியத்துவம், ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற கலாச்சாரம் பிரிட்டிஷ் கலாச்சாரம் அப்படின்றது என்னுடைய கருத்து. என்ன காரணத்திற்காக பிராமணர்கள் நாய் வளர்க்குறாங்க அப்படின்னா, பாவம் அவங்க ரொம்ப பலவீனமானவங்க, அவங்களுடைய வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்றதுக்காக அவங்க நாய் வளர்க்குறாங்க. அதில் தவறே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா சங்க இலக்கியத்தில் போயிட்டு பாருங்கள், சங்க இலக்கியத்தில் அது குறுந்தொகையா நற்றிணையா எதுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் முந்தி படித்தது. அதில் தெருவுக்குள்ளே பிராமணர்கள் நாயையோ கோழியோ விட மாட்டாங்க, ஏன்னா அவங்க ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சங்க இலக்கியத்தில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து பிராமணர்கள் என்ன காரணத்திற்காக நாய் வளர்க்காங்க அப்படின்னா, அவங்களுடைய பாதுகாப்புக்காகவும் அவங்க வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்றதுக்காக நாய் வளர்க்குறாங்க. அதில் தவறே கிடையாது. அதாவது பிராமணர்கள் ஹை கிளாஸ் நாய் வளர்க்குறாங்க, அவங்களுக்கு மனிதநேயமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட நாய்களுடைய ஃபோட்டோவை போய் பார்த்தாக்கி ஈவே ராமசாமி, கருணாநிதி, அதுக்கு பிறகு உதயநிதி எல்லாருமே ஹை கிளாஸ் நாய் வச்சுருக்காங்க. இதுக்கு நெட்டிசன்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.